அடையாறு ஆறு ஆக்கிரமிச்சு கட்டியிருக்கும் இந்த காசா கிராண்ட் மற்றும் மாதா பொறியியல் கல்லூரி கட்டடங்களை இடிக்கிறதுக்கு ஏன் தமிழக அரசு எதுவும் தடை சொல்லவே இல்லை? பணக்காரர்களை கண்டா பதுங்கி இருப்பது ஏன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஒரு கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. வாவ், கடைசியில ஒருத்தர் வந்து கேள்வியெல்லாம் கேட்டுட்டாரு அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டா அங்கதான் அவர் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு. இந்த போஸ்டை போட்டதுக்கு அப்புறமே திரும்பவும் அவர் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அந்த போஸ்ட்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, வர ஜூன் 2ஆம் தேதி மாவோயிஸ்டுகளை தாக்குறாங்க இல்லையா, அதை எதிர்த்து ஒரு கண்டன போராட்டம் பண்றாங்க. ஆக்சுவலா இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் போஸ்டுக்கு பின்னாடி இருக்க கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாவோயிஸ்டுகள் அப்படிங்கிற பேரை நம்ம அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருந்தோம். பஸ்ஸை ஹைஜாக் பண்றதா இருக்கட்டும், துப்பாக்கி சூடு நடத்துறதா இருக்கட்டும், அப்பாவி மக்கள் மேல தாக்குதல் நடத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்டுட்டு இருந்தோம். ஆனா அதுக்கப்புறமா இந்தியன் கவர்மெண்ட் எடுத்த ஆக்ஷன்னால இந்த விஷயம் வந்து அப்படியே ரொம்ப கம்மியாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு 5 மாநிலங்கள்ல, ரெட் காரிடார்னு சொல்லப்படுற மாநிலங்கள்ல முழுக்க முழுக்க பரவி இருந்த இந்த மாவோயிஸ்டுகள் அப்படிங்கிறவங்க ரொம்ப சுருங்கி ஒரு டிஸ்ட்ரிக்ட் இல்லைன்னா ஒரு 2 டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிற ரேஞ்சு கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்துல ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட 27 மாவோயிஸ்டுகளை வந்து என்கவுண்டர் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளிவந்திருக்கு. இதை தொடர்ந்து இதை எதிர்த்து தான் வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டமே நடக்க போகுது. மாவோயிஸ்டுகள் மீதான தாக்குதலுக்கு எதிராக வந்து நீதி விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வர சக தோழர்கள் நம்ம தோழர் சண்முகத்தை பார்த்து கேள்வி கேட்பாங்க இல்லையா, எல்லாம் சரிதான், நீங்க வந்து உங்க ஐடியாலஜி நீங்க கேள்வி கேட்கறீங்க, அதெல்லாம் உங்க இஷ்டம். சரி, இந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்க ஆக்சுவலா எதுக்கு பண்றீங்க, யாரை சப்போர்ட் பண்ணி பண்றீங்க, அந்த சப்போர்ட் பண்ற ஆளுங்க யாருன்னு யோசிச்சு பார்த்தா சரி ஓகே, அது உங்க ஐடியாலஜி, அதை விடுங்க, அது கூட கேட்க வேணாம். ஆனா இப்போ நம்ம தோழர் சண்முகத்தை பார்த்து அந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய சக தோழர்கள் கேட்கிற கேள்வி என்ன, நீங்க ஆளுங்கட்சியில கூட்டணியா இருக்கீங்க, ஆளுங்கட்சி செய்யற தப்பையே நீங்க எதையுமே எதிர்த்து கேட்க மாட்டேங்கிறீங்கன்றப்போ இந்த ஆர்ப்பாட்டம் மட்டும் எப்படிங்கன்னு கேட்பாங்க. அவங்க கேட்கறது மட்டும் இல்ல, பொதுமக்களும் இந்த கேள்வியை கேட்பாங்க. இல்லைன்னா அந்த ஆர்ப்பாட்டத்துக்கே வரமாட்டாங்கன்றப்போ கூட்டத்தை சேர்த்தணும் இல்லையா. நம்ம திமுக கட்சி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நாளுக்கு 200 ரூபாய் கொடுத்து கூட்டத்தை வர வச்சிடலாம், நம்ம அதுவும் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறப்போ இப்ப ஏதாவது முட்டு கொடுத்தே ஆகணும். அதுக்காக தான் இந்த போஸ்ட். சரி ஓகே, இப்போ இந்த tasmac ஊழல் வந்துச்சு, இடி பத்தின விஷயங்கள்லாம் வந்தது, அதை பத்தி நீங்க ஏதாவது போஸ்ட் போட்டீங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. சரி, அது கூட தமிழக அரசு சம்பந்தப்பட்டதுன்னு விட்டுருவோம்னு வச்சுக்கோங்களேன். பட்டியலின மக்களுக்கு எதிராக எவ்வளவு சம்பவங்கள் நடந்துச்சு அதை பத்தி கேள்வி கேட்டீங்களா? இல்ல பொதுமக்களுக்கே அரசு சார்பில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்துச்சு அதை பத்தி கேள்வி கேட்டீங்களா? எதை பத்தியும் கேட்காம ரொம்ப சிம்பிளா வந்து ஒரு கட்டிடத்தை கட்டினாங்க, அதை இடிக்கிறதுக்கு நீங்க ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி இதை முடிச்சிருக்கீங்க. இதை எங்க யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா, அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறப்ப பார்த்தீர்களா, நான் வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கேன், கூட்டணி கட்சின்னு சொல்லி நான் அமைதியா இல்லாம நானும் வந்து குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. இப்போ இந்த கேள்வியை மட்டும் ஏன் கேட்டிருக்காரு அப்படின்னா, இதை எங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த போராட்டம் நடக்கும் இல்லையா?